International vastu அகா academy founder Kayilai K Govindan இனிய மாலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு இன்னைக்கு அற்புதமான ஸ்ரீராம் வாசாசனத்தில் உங்களுக்கு அற்புதமான தகவல் சொல்ல போகிறேன். அதாவது இனிமேல் வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். என்னுடைய ஒரு பெரிய ஃப்ரெண்டு கேட்டாங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து இந்த கட்டிடக்கலை வல்லுநர் அது இதுன்னு சொல்லிட்டு கிடக்குறீங்க சார், அதனால் என்ன சொல்லணுமோ அந்த கண்டென்ட்டை சொல்லுங்கள் சார். நீங்கள் பேசுகிறதுலே அதில் பத்து நிமிஷம் போயிடுது, அதுக்கப்புறம் சொல்கிறது மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் சொல்கிறீங்க, அதனால் டேட்டாக்குள்ளே வந்துருங்க சார்ன்ட்டாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறைச்சிக்கிட்டு நம்ம டேட்டாக்குள்ளே போயிடலாம். அதான் ஒரே வார்த்தையில் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் சொல்ல போகிறோம். நேற்று வந்து ஆக்சுவலாக ராஜபாளையம் போயிருந்தேன். ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நண்பரோட வீட்டுக்கு தான் போயிருந்தேன். ஆக்சுவலாக அது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யார் வேணாலும் இருக்கலாம். அது யாராக வேணாலும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீடு கட்டையில எல்லாம் நமக்கு தான் தெரியும், ஒருத்தர் சொல்கிறத வச்சு கேட்கக்கூடாது. பஞ்சபூதங்கள் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம், இதை அஞ்சையுமே சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. முதல்ல புரிஞ்சுக்குங்க. வாஸ்துல நீர் இருக்கிற இடத்துல நெருப்பை வைக்கக்கூடாது, நெருப்பு இருக்கிற இடத்துல நீரை வைக்கக்கூடாது. அப்போ மாற்றி செஞ்சீங்கன்னா என்ன பண்ணும், மாற்றி வேலை பார்க்கும். ஒரு குடும்ப தலைவன் வந்து பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க வீட்டில் வடகிழக்கு மூலையில் சமையல் கட்டு அமைக்கக்கூடாது. ஒரு அங்கே உள்ள லோக்கல் வாஸ்துக்கார் வந்து வடகிழக்கில் வந்து நீங்கள் சமையல் கட்டு வைங்கன்னு சொல்லி சமையல் கட்டை வடகிழக்கில் வச்சுட்டு அழகாக தென்கிழக்கில் டாய்லெட் போட்டு விட்டு மேலே மாடியில் வந்து ஜம்முன்னு மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருக்காரு. அந்த மாஸ்டர் பெட்ரூம் கிழக்கில் வந்து ஒரு டாய்லெட் போட்டு பரன் போட்டு விட்டேன். இப்போ அந்த அந்த குடும்பத்தில் உள்ள ஆண் எப்படி ஜெயிக்க முடியும்? அது ரைட்டு. அதை விட என்னன்னா கிழக்கில் ஒரு ஜன்னல் கூடயும் வைக்கல. இதுதான் விஷயம். அப்போ ஒரு கிழக்கு வந்து எப்படின்னா அரசனை அரசாளக்கூடிய விஷயம். அப்போ சூரியன் ஒரு வீட்டுக்குள்ளே வரணும். பஞ்சபூதம் நீர், நெருப்பு அப்படிங்கிற விஷயம் நிச்சயமாக இருக்கணும். அப்போ வடகிழக்கு மூலையில் நீங்கள் போய் வந்து ஒரு கிச்சன் போட்டு மேடை போட்டு அமைச்சிங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள ஆண்கள் நிச்சயமாக டிஸ்டர்ப் பண்ணிடும், டிஸ்டர்ப் பண்ண வச்சிடும். ஆண்கள் வந்து ஒரு ஆண் வந்து கிராமத்தில் இருப்பார், சொந்த வீட்டில் இருப்பார். ஒரு ஆண் வந்து பையன் வேறு இடத்துல இருப்பார். அப்போ ஆண்களை பாதிக்கக்கூடிய விஷயமா போயிடும்.
நான் சொல்லக்கூடிய விஷயம் பாதிப்பே வேணாம் ஐயா, நான் ஓப்பனாக பேசுகிறேன் ஐயா. வடகிழக்கில் வந்து நீ வந்து ஒரு கிச்சன் வச்சிருக்க அப்படின்னா மிகப்பெரிய தவறு. ஒரு கிளைண்ட் வந்து சொல்கிறாங்க, அழகாக ஜம்முன்னு நான் உள்படி போட்டேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரியே மேற்கு மையத்துலேயும் ஒரு உள்படி போட்டேன், தெற்கு மையத்துலேயும் ஒரு உள்படி போட்டு ரெண்டு வீடு கட்டியிருக்கேன் சார். கட்டிட்டு ஓவர் டேங்கை கொண்டு போய் நான் ஹெட்ரூம் தண்ணி தொட்டி மேலேயே வச்சுக்கிட்டேங்கிறாங்க, படிக்கட்டு மேலேயே தண்ணி தொட்டியை வச்சுக்கிட்டாங்களாம். இது வந்து சரியா? அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான செயல் நான் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ வாஸ்து பார்க்குறோம், வாஸ்து பார்க்குற ஆள் யாருன்னு பார்க்கறது தான் ஒரு சிறப்பு. வாஸ்து பார்க்குற ஆளுக்கு எப்படின்னு தெரியல, ஒரு வடகிழக்கில் போய் ஒரு கிச்சனை போட்டுவிட்டா அந்த அந்த மிகப்பெரிய லெவலில் அவங்க வீடு தெற்கு சைடு பள்ளமாகையும் கிழக்கு சைடை அதி உயரமாக கட்டி வச்சுட்டு போயிட்டார். அவர் வாஸ்து கிங்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். நம்ம யாரையுமே குறை சொல்லணுங்கிற விஷயம் இல்லை, நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அது ஹிந்துவாக இருந்தா என்ன, முஸ்லீமாக இருந்தா என்ன, கிறிஸ்டினாக இருந்தா என்ன, இந்த பூமியில வாழக்கூடிய யாரா இருந்தாலும் வடகிழக்கு மூலையில நீங்க வந்து ஒரு சமையல் கட்டு போட்டிருந்தீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. அதை மாத்திருங்க. வீட்டுக்கு சமையல் கட்டு போடக்கூடிய ஒரே பகுதி எதுன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயம் வடமேற்க கூடியும் சொல்ல மாட்டேன், தென்கிழக்கு தான். அப்ப தென்கிழக்குல தென்கிழக்கு மூலையில தான் அடுப்பு வச்சு சமைக்கணும். அப்ப அந்த ரூம்லையும் வாஸ்து பார்க்கணும். என்ன சார் இதெல்லாம் நியாயமா சார் நீங்க சொல்றதுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அணுவை உடைக்கிறீங்க, அந்த அணுவில் இந்த அணுவில் உள்ள மூலக்கூறு அப்படியே இந்த அணுவுக்கு இருக்கும். அதை திருப்பி அந்த ரெண்டை ரெண்டாக உடைச்சிங்கன்னா நாலாக போகுதுன்னா அதில் எல்லாமே அணுக்கூறுகள் அப்படி அப்படியே இருக்கும் அழகா. அவ்வளோதான் விஷயம். இப்போ தென்கிழக்கு மூலையில் தென்கிழக்கு ரூமில் தென்கிழக்கு சுத்தமான தென்கிழக்கில் சமைக்கலாம், அடுப்பு போட்டு நெருப்பு போட்டு ஏற்றலாம். அப்போ வடகிழக்கில் வந்து நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. யார் வீட்டில் போட்டிருந்தாலும் வடகிழக்கில் வந்து ஒரு சமையல் கட்டு போட்டிருக்கேன், ஒரு பூஜை ரூம் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஏன் சார் பூஜை ரூம் போட்டால் மட்டும் என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு நெருப்பு எரியும் அந்த இடத்துல. நீங்கள் விளக்கு வச்சு எந்த விளக்கையோ வச்சு ஏற்றுறீங்க அப்படின்னா ஒரு நெருப்பு எரியும். ஒரு நெருப்பு எரிஞ்சால் சரியாக வருமா சார் அப்படின்னு நிச்சயமாக கேட்டால் சரியாக வராது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் வாழ்க்கையில்? வடகிழக்குன்னா வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலை, அது எம்மதத்தினராக இருந்தாலும் சரி, அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தான் நம்ம வாழ்கிறோம். ஒரு வீட்டுக்குள்ளே காற்றை சரியாக உள்ளே விட்டு சரியாக எடுத்தால் வாஸ்து. ஒரு சூரிய வெளிச்சத்தை உள்ளே விட்டுட்டு உள்ளே இருந்து வெளியே எடுத்தீங்கன்னா வாஸ்து. அப்போ நம்ம வாஸ்துப்படி வாழணும்னா பரிகாரங்கள் பின்னாடி போகக்கூடாது. நீர் இருக்கிற இடத்துல நெருப்பையும் நெருப்பு இருக்கிற இடத்துல நீரையும் வச்சிங்கன்னா அது ஒன்னோட ஒன்று சரியாகாது, செயல்படுத்தாது. அவ்வளோதான் விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது நல்லா திறந்த இடமா இருக்கும், நம்ம தலைப்பகுதி மாதிரி.
அப்போ நம்ம தலையில் வந்து இன்ஜின் மாதிரி அரைச்சா சரியாக வருமா? அப்போ வீட்டோட தலைவாசல் வைக்கலாம், முன்னாடி ஒரு மினி ஹால் போட்டுக்கலாம். அது வடக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக கிழக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, இது போன்ற அமைக்கலாம். அப்போ வடகிழக்கு மூலைங்கிறது ஒரு குடும்பத்தினுடைய பண வரவை உற்பத்தி பண்ணக்கூடிய பகுதி. அப்போ அந்த வீட்டில் வந்து அந்த வாஸ்துக்கார் வந்து அவரை சொல்லி அவர் பாவம் ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு அவங்க வீட்டில் வாஸ்துக்கார் வந்தாவே அடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு வியாபாரம் பாருங்க. அப்போ நிச்சயமாக நம்ம என்ன பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச நல்லது பண்ணுங்க. இப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, வடமேற்கில் வந்து நீங்கள் டாய்லெட் போட்டால் உடைக்க சொன்னவன் குடும்பமும் போயிருமா, என்ன உடைக்கிறவனும் போயிடுவான்னு சொல்கிறார். இப்போ இதை பற்றி நிச்சயமாக நாளைக்கு நம்ம பார்ப்போம், ஏன் நம்ம வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த நண்பர் எப்படி சொல்கிறார் பாருங்க, உடைக்கணும்னு சொன்னவனும் போயிடுவானா, குடும்பம் வீணா போயிருமா, உடைச்சான் பாருங்க அவனும் போயிருமா. ஏன்னா அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு தான் ஞானம் பிறக்குமா. அந்த வடமேற்குல உட்கார்ந்து அவன் டாய்லெட் போலதான் ஞானம் பிறக்குமா, வேற இடத்துல எங்கேயுமே ஞானம் பிறக்காதான்னு. அது மாதிரி சொல்லி மக்களை குழப்புறது. ஒண்ணுமே தெரியாது, தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் சொல்லுவான். எப்படி சொல்லுவான் அப்படின்னா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லுவான். நான் யாரையும் குறிப்பிட்டு தவறா சொல்லலை, உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா தெரிஞ்சிச்சுன்னு சொல்லு, தெரியலையா தெரியலன்னு போ. நான் வந்து நானே ஒரு நூறு வீடு கட்டி கொடுத்துருக்கேன் சார். வடமேற்கு மூலையில் நூறு வீடு டாய்லெட் கட்டி, அந்த வீட்டில் ப்ராப்ளம் தீரல. ஏன் என் வீட்லயே இருக்கு, என் வீட்லயே உடச்சி மாத்துறேன். அப்போ வடமேற்குல டாய்லெட் போட்டால் இந்த பாதிப்பு வருங்கிறது உண்மை. அப்போ நம்ம வடமேற்குல டாய்லெட் போடக்கூடாதுன்னு சொல்கிறான் இவன். வடமேற்கு டாய்லெட் போடக்கூடாதுன்னு சொல்கிறான். டாய்லெட் போட போடக்கூடாதுன்னு உடைக்கணும்னு சொல்கிறவன் குடும்பமும் வீணா போயிடணுங்கிறான், உடைச்சவன் குடும்பமும் வீணா போடணும். இவன் எப்பேற்பட்ட ஆளாக இருப்பான்னு பாருங்க. ஒன்னா நம்பர் டுபாக்கூர்னு அர்த்தம். நான் ஓப்பனாக பேசுகிறேன், நான் ஓப்பனாக சொல்லக்கூடிய விஷயம் வெளி தெளிவாக வெளிப்படையாக பேசுகிறேன் சார். எனக்கு எந்த பயமும் கிடையாது சார். நான் சொல்லித்தர முறையில், நாங்கள் செய்யக்கூடிய முறையில் வீட்டுக்கு வெளியில் அப்படிங்கிற விஷயத்தில் சதுரம் செவ்வகம் அமைக்கல, வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகத்தை அமைக்கிறோம். அப்போ எந்த பகுதியும் கட் பண்ணக்கூடாதுங்கிற இது உண்மையான விஷயம் தானே. நம்ம எப்படி வீட்டுக்கு வெளியில் சதுரம் செவ்வகம்னு சொல்கிறோம்? ஏன் வீட்டுக்கு வெளியே சதுரம் செவ்வகமாக இருக்கணும், வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகமாக இருக்கக்கூடாதா? இதுதான் முதல் கான்செப்ட். ரெண்டாவது கான்செப்ட், வடமேற்குல டாய்லெட் அமைக்கக்கூடாது. நம்மளும் ஃபில்டர் பண்ணுறோம். ஒரு வீட்டில் ஏன் பிரச்சனை வருது, நல்லா வீடு கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அந்த வீட்டில் ஏன் பொண்ணுங்க வந்து ஒரு லவ் அஃபேரில் ஆகிறாங்க, அந்த வீட்டில் ஏன் இந்த மாதிரி லவ் விஷயம் நடக்குது, முட்டிக்காலு கீழே ப்ராப்ளம் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் தெளிவாக சொல்கிறேன் நாளைக்கு.
நிச்சயமா நாளைக்கு இதை பத்தி வடமேற்கு மூலையை பத்தி தான் நாளைக்கு தலைப்பே. அப்ப இன்னைக்கு என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு தான் வடகிழக்கு அப்படியே போகுது பாருங்க, தானா போகுது இழுத்துக்கிட்டு. அப்ப அதை நம்மால எங்கால ஒரு ஆள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள என்னுடைய நண்பர் இது மாதிரி சொல்லிட்டா சார்னு வீடியோ போட்டு அனுப்பிச்சுடுறாரு என்கிட்ட. சார், வட வடமேற்கு மூலையில் டாய்லெட்டை உடைச்சோம்னா இது மாதிரி உடைச்சவன் குடும்பமும் போயிருமா சார்? நான் உடைச்சேன் சார், நானும் போயிடுவேனா சார்? அங்கே உட்கார்ந்தாதான் ஞானம் பிறக்குமா சார்? இவர் சொல்றார் அறிவாளி, மிகப்பெரிய அறிவாளி இல்லை அவரு. அப்போ இவர் சொல்லி கொடுத்த யாருன்னு பார்க்கணும் நம்ம. இப்போ இதெல்லாம் எப்படி சொல்லி கொடுக்குறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க, யார் யார் சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். உண்மை சார், நான் சொல்கிற விஷயம் உண்மை. நான் நூறு வீடு கட்டி கொடுத்தேன் தான், வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டு அமைச்சு கொடுத்தேன். ஆனால் அந்த வீடை மாத்துறேன், அந்த வீட்டில் என்ன ப்ராப்ளம், ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, அந்த ப்ராப்ளத்தை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். நிச்சயமாக ஒரு வீடு கட்டினதுக்கப்புறம் ஒரு கடனில் போய் மாட்டுறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஆளுங்களை மிரட்டி பணம் வாங்குறாங்க. என்னுடைய தோழி வீட்டில் போய் ஆளை மிரட்டி பணம் வாங்குறான். நான் சொல்லக்கூடாது, பேரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன், உண்மையாக சொல்கிறேன். இவன் தான் உலகத்திலே நம்பர் ஒன்றுன்ன மாதிரியும் மீதி இருக்கிறவங்களாம் கீழே இருக்கிற மாதிரியும் நினச்சிக்கலாம். நம்ம நான் நானே போட்டிருக்கேன்னு தான் சொல்கிறேன், நானே தவறு பண்ணியிருக்கேன்னு தான் சொல்கிறேன். முடிஞ்சா திருத்திக்கிங்க, இல்லையா அந்த கஷ்டத்தோட வாழுங்க. நான் என்ன பண்ண போறேன்? ஆனா சொன்னவன் குடும்பமும் போவோம், செஞ்சவன் குடும்பமும் போவோம்னு சொல்றான் பாருங்க. நம்ம ராமானுஜர் மாதிரியே ரெண்டு போவோம் ஐயா. இப்ப ராமானுஜர் என்ன பண்றாரு? நிச்சயமா நீங்க சொல்லுங்க, திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். இப்ப ராமானுஜர் என்ன பண்றாரு? தன்னுடைய குருட்ட போய் போறாரு. அவர் கதை அடிய நான் நான்கிறார். அவர் அடியேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் மந்திரத்தை சொல்லித்தராரு. இந்த மந்திரத்தை யாருக்காவது சொன்னா அவர் குரு சொல்லித்தரார். இந்த மந்திரத்தை சொன்னா உன் தலை வெடிச்சு சுக்குநூறாயிரம், வெளியே யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்றாரு. இவர் சொன்ன அடுத்த அஞ்சாவது நிமிஷமே மாடி மேலே ஏறிட்டார். கோயில் மேலே ஏறி ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு திருக்கோஷ்டியூர்ல என்னுடைய இந்த மந்திரத்தை சொல்லுங்க, எல்லாருமே நல்லா இருங்கிறார். என்ன நல்லா இருங்கிறாரு? ஓம் நமோ நாராயணா சொல்லுங்க, எல்லாருமே நல்லா இருங்கன்னு சொல்றாரு. அப்ப ராமானுஜரே தலை வெடிச்சு போனாலும் பரவாயில்ல, மக்கள் நல்லா இருக்கட்டும்னு சொன்ன மாதிரி என் குடும்பம் வீணாவே போகட்டும், என் குடும்பம் அழிஞ்சே போகட்டும், அடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு ஆசைப்படுறேன். ஒரு வீட்டில் லவ் அஃபெக்ஷன் ஏற்படுது அப்படின்னா ஒரு பகுதியை கட் பண்ணா நடக்குது. அது எந்த பகுதினா வடமேற்கு பகுதி. ஒரு வடமேற்கு கெஸ்ட் ரூம் போட்டுறீங்க, அந்த கெஸ்ட் ரூம்ல வடமேற்கு மூலையில ஒரு டாய்லெட் போட்டுறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. இப்போ நான் சொல்லித்தர விஷயம் என்னன்னா, வடமேற்குல டாய்லெட் போடலாமா போடுறோம். வடமேற்குல நீங்க டாய்லெட் போட்டால் எந்த வாஸ்துக்காரையும் கூப்பிடாதீங்க, இடிச்சிருங்க. இப்போ நீங்க வடமேற்குல டாய்லெட் போட்டுருங்க, என் நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் மாத்துறது எப்படின்னு சொல்லித்தரேன். எழுபத்தி மூணு முப்பத்தொன்பது நூத்தி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. என்ன ப்ராப்ளம்னு நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ஒரு வீட்டில் உண்மையாக நான் சொல்கிறேன் நிச்சயமாக, அதாவது என்னுடைய தோழி வீட்டில் வந்து வடமேற்கு ரூமுக்குள்ளே வடமேற்குல டாய்லெட். அந்த பையன் வந்து வயசுக்கு மீறின ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. வயசுக்கு வயது அதிகமான பொண்ணை லவ் பண்ணி காதல் வயப்பட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாலே பண்ணுவேன்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணு வருது, இவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த பொண்ணை பார்த்தா வயசே தெரியல, ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு. எப்படின்னா அந்த பொண்ணு அந்த பொண்ணு இந்தியா முழுக்க ஒரு பெரிய லெவலில் ஹோட்டல்லாம் வச்சிருக்கு. அந்த பொண்ணு வந்து வந்ததுக்கப்புறம் ஒரு இது பண்ணலாங்கள, ஒரு ஆதார் கார்டு ஏதோ ஒரு டயத்தில் அனுப்பல பார்த்தா அந்த பொண்ணோட வயசு ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இது மாதிரி கேட்குறாங்க, எப்பா நம்ம மான மரியாதைலாம் போயிடுமேப்பா, என்னப்பா இப்படி பண்ணுறியப்பா, அஞ்சு வயசு கூட உள்ள பொண்ணை போய் நீ அஃபேர் ஆகுறியப்பா, ரொம்ப கஷ்டமாப்பா அப்படின்னு சொல்லல. இது உண்மை நடந்த விஷயம். அதை தோழி என்கிட்ட சொல்கிறா, அந்த பாத்ரூமை உடைக்கிறோம், படி கீழே கொண்டு போய் டாய்லெட்டை போடுறோம், மாடி உள்படியில் படி கீழே டாய்லெட் போடுறோம். அந்த வீட்டில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்ன ஒரு அந்த பையன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணோட பிரிவு ஏற்படுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணே வேணாங்கிறார். இது உண்மை. அப்போ என் கிளைண்ட்டுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும் ஒரு சில விஷயங்களை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா உண்மை. இப்போ என் வீட்டில் வ வடமேற்கில் ஒரு வீட்டில் நிச்சயமாக வடமேற்கில் டாய்லெட் போடாமல் அமைச்சிட்டேன். எனக்கு ஒரு நாலு வீடு இருக்குது, ஒவ்வொரு வீடாக தான் மாற்றி உடைக்க முடியும். நானும் தான் வச்சுருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல, நான் வச்சுருக்கேன் தான். ஆனால் நான் உடச்சி மாற்றி கட்டணும்னு சொல்கிறேன். இப்போ கட்டையிலேயே நம்ம எப்படி சொல்லணும்னா, வீடு சதுர, இப்போ ஒரு வீடை எடுத்திருக்கேன், அந்த வீட்டில் வடமேற்கில் டாய்லெட் போட்டிருந்தாங்க, ரெண்டு டாய்லெட் போட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு டாய்லெட்டையும் உடைச்சேன். இப்போ ஒரு வீடு எடுத்திருக்கோம், ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலயமா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு சொல்லி அந்த வீடை எடுத்திருக்கோம். அந்த வீட்டில் வடமேற்கு மூலையில் போட்டிருந்த டாய்லெட்டை முதல்ல உடச்சி எடுக்கிறோம். அப்புறம் அழகாக மாற்றியாச்சு. நான் வேணா நான் நாளைக்குள்ள ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு லைவ் போடுறேன் உங்களுக்கு, அங்கேயே உட்காந்து ஒரு லைவ் போடுறேன். படிக்கட்டு வந்து வடகிழக்கு படிக்கட்டாக இருக்குது, அதை வந்து கேன்டிலிவர் படிக்கட்டாக மாற்ற போகிறேன். இதுதான் உண்மை. அப்போ நமக்கு சொந்த வீடே இருக்காது. வாஸ்து பார்க்குறவனுக்கு சொந்த வீடே இருக்காது. அவன் அடிச்சு விடுவான் பாரு, அள்ளி கட்டுவான். அவன் என்னமோ பெரிய அப்பாட்டங்கிற மாதிரி பேசுவான். எனக்கு ஜோசியமும் தெரியும், எனக்கு வாஸ்தும் தெரியும், எல்லாமே தெரியும். அங்கே படுத்தாதான் ஞானம் வருங்கிறான். என்ன ஞானம் வரும்? விட்டதான் வரும். எப்படி வரும்? வடமேற்குல நம்ம வாழ்றது காற்று மண்டலத்தில் வாழ்கிறோம். நம்ம குளிச்சோம் அப்படின்னா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நம்ம போ நம்ம நம்மளை நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா வேவ்ஸ் நிறைய அலைகள் போய்கிட்டே இருக்குது. ரேடியோ அலைவரிசை, ஏதோ ஒரு அலைவரிசை நம்ம மேலே அடிச்சுக்கிட்டே போகும். நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் அலைவரிசை போல தாக்கும். இப்போ நம்ம வீடு கட்டியிருக்கோம், பெரிய வீடாக கட்டியிருக்கோம். ஐயோ அப்பா இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கான்னு இவன் சொல்கிறான். நம்மளை ஏன் அப்படி பாதிக்குது? அவனுடைய என்ன தாக்குது, என்ன அலைகள் நம்மளை வந்து தாக்குது.
அப்போ இதுதான் உண்மை. அப்போ நம்ம குளிச்சா உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு ஏதாவது மைண்ட் செட் கிடைக்கும். எங்கே வேணாலும் கிடைக்கும் குளிச்சிங்கன்னா. உங்கள் வீட்டு வடமேற்கு டாய்லெட்டில் பாத்ரூமுக்குள்ளே குளிச்சாதான் கிடைக்கும். இல்லை, அந்த அந்த த அந்த பெரிய ஞானி சொல்கிறார், வடமேற்கு டாய்லெட்டில் குளிச்சாதான் எனக்கு ஞானம் வரும்னு. ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. நான் சொல்கிறேன், ஆற்றுல குளிச்சாலும் வரும், நீங்கள் குளத்துல குளிச்சாலும் வரும். நல்ல நீர்வீழ்ச்சியில் குளிச்சு பாருங்க. ஏன் நான் சொல்கிறோம், உங்கள் கணவன் மனைவியை கூட்டிகிட்டு ஜம்முன்னு நீர்வீழ்ச்சி உள்ள இடங்களுக்கு போங்க, நிறைய இடங்களுக்கு போங்க அப்படின்னா ஒரு ஒரு புதுமையான அனுபவங்கள். அங்கே குளித்த உடனே மனம் வந்து கஷ்டங்கள் எல்லாம் மறந்து ஒரு ஹாப்பினஸ் மூடுக்கு வரும். இதுதான் உண்மை. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளியா உன் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். காற்று மண்டலத்துல இந்த நீர் மண்டலத்துக்கு மாறுற, இதுதான் உண்மை. நம்மளால அடிச்சு அள்ளி விட்றான். உக்கள் உடைக்கிறவன் குடும்பமும் வீணா போகணும், உடைக்க சொன்னவன் குடும்பம் வீணா போகணும்னு பெரிய அப்பா டக்கரு டப்பா டக்கரு. நிச்சயமா நான் வந்து உண்மையாக உறக்க சொல்ல போறேன். அதுக்கு தான் நான் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமின்னு ஒரு அகாடமியை உருவாக்கிட்டேன். உலகம் முழுக்க யார் வேணாலும் சந்தேகம் கேட்கலாம். அந்த சந்தேகத்துக்கு நிச்சயமாக தெளிவு சொல்லுவேன். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வடமேற்கு மூலை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான, அது நினச்சா நாளைக்கு சொல்லிடலாம். ஏன் இன்னைக்கு பேசிக்கிட்டு இந்த மாதிரி நாளைக்கு தான் பேசணும். ஆக்சுவலாகவே வச்சுருந்தேன், இன்னைக்கு அப்படியே வருது ஃப்ளோவில். ஏன்னா நேற்று தேவையில்லாமல் அந்த வீடியோவை பார்த்து நான் கோவப்பட்டு, அப்புறம் எங்கள் குரூப்பில் போட்டு அது ஒரு கோவப்பட்டு எங்கெங்கேயோ போய் நிற்கிது. இன்னைக்கு முட்டி மோதி முடிச்சு நிற்கிது, வந்து தள்ளி நிற்கிது. வெள்ளிக்கிழமை அதுவுமா ஆடி வெள்ளி அதுவுமா நம்மளை ஆட வைக்கிது. உண்மையிலே காத்தாலேருந்து லைவ் போட முடியல, மைண்டு அப்படியே மனசு மாறி போச்சு காத்தாலேருந்து. உண்மையாக பேசுகிறேன். நான் வந்து சப்ஸ்கிரைபர் வரணும், நான் வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என் பேச்சை கேளுங்கலாம் சொல்ல மாட்டேன். நான் அடிபட்டேன், உதப்பட்டேன். வடமேற்கு எனக்கு பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்துச்சு. நான் உண்மையாக பேசுகிறேன். நான் வந்து ஒரு பெரிய லெவலில் இருந்து மாட்டி உங்களுக்கு சுக்கு நூறாக போனேன். அந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நிச்சயமாக வடமேற்குங்கிறது பணம் சம்மந்தப்பட்ட விஷயம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்கணும்னா, மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறணும்னா, நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், வடமேற்கில் மட்டும் டாய்லெட் அமைக்காது. நான் போட தான் என்னால் முடியாது சார், போட்டுக்கன்னா போட்டுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உன் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். இப்போ என் என் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும். எந்த கொம்பனாலையும் மாற்ற முடியாது. யாரோ ஒருத்தர் நம்ம இந்த வீடியோவை பார்ப்பார், இந்த மாதிரி கையில சொல்கிறாங்க ஏன் வடமேற்கில் டாய்லெட் போடக்கூடாதுன்னு. மாற்றுனா மாற்றம். நான் சொல்கிறது உண்மைதான். அவன் ஒவ்வொரு இடத்துலையும் மிரட்டி சம் பணம் வாங்கின விஷயம் எனக்கு தெரியும். எவ்வளோ பேர்த்துட்டா பிரச்சனை பண்ணி வீடு கட்டுற எல்லா இடத்துல பிரச்சனை பண்ணி பணம் வாங்குறதும் போகிறதும் வர்றதும் எல்லா விஷயமும் நமக்கும் தெரியும். நம்ம பாட்டு அமைதியாக எனக்கு எனக்கு ஜோசியமும் தெரியும், எனக்கு நியூமராலஜியும் தெரியும். நான் பிரமிடு போட்டு பார்ப்பேன். நான் வந்து காப்பர் கம்பியை போடுவேன்னா நீ எந்த கம்பி வேணாலும் போட்டுக்க, விற்றுக்க.
ஆனால் நம்ம சொல்கிறது அடுத்தவனை போய் தவறாக பேசக்கூடாது. நான் இன்னமும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், வடமேற்கில் டாய்லெட் இருக்கா? என் வீட்லேயும் ஒரு வீட்டில் இருக்குது. நான் ரெண்டு வீடை மாற்றிட்டேன், இன்னும் நாலு வீடு இருக்குது எனக்கு. நான் நிச்சயமாக மாற்றுவேன். இப்போ கட்ட போகிற வீடை மாற்றுறேன். இப்போ கட்ட போகிற வீடு எல்லாமே புதுமையான டிராயிங்கு. உண்மை ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. ஒரு இடத்துல நடக்கக்கூடிய விஷயம், அந்த பையன் தற்கொலை பண்ணிக்கிறேன், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி தர பண்ணிக்க வேணாம் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொன்ன பையன், அந்த பொண்ணே வேணாம் அம்மா நீங்கள் நம்ம ஜா நம்ம இடத்துல நம்ம இதில் பாருங்கம்மா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, அந்த பொண்ணு டெய்லி ஒரு பையனோட பார்த்து பேசுன்னு கண்டுபிடிக்கிறான். இதுதான் உண்மை. அப்போ நான் யா யார் யார் பொண்ணையும் நான் தவறாக பேசணும்னு நினைப்பு இல்லை, யாரையும் குத்தி காட்டுங்கிற எண்ணம் இல்லை. உனக்கு மு உனக்கு நேரம் இருந்தால் மாற்றுவ, நேரம் இல்லையா மாற்ற மாட்டேன், அவ்வளோதான் விஷயம். யாராக தான் இருக்கட்டுமே, உனக்கு நேரம் வந்துருச்சு அப்படின்னா நம்மளை அறியாமலே நம்ம மாற்றுவோம், மாற்ற வைக்கும் உண்மை. அப்போ நான் மாற்ற மாட்டேன்னா மாற்றாம இருந்துட்டு போவேன். நானும் கடனோட வாழ்வோம், போலீஸ் ஸ்டேஷனோட போய் வாழ்வோம், உண்மை, கோர்ட்டோட வாழ்வோம். எனக்கு இருக்கு, நானும் மட்டும் யோக்கியன்னு சொல்ல, எனக்கு இருக்கு ஒரு பிரச்சனை கோர்ட்டில் ரொம்ப நாளாக இருபது பதினெட்டு வருஷமாக கிடந்து இப்போ போய் எடுக்கிறேன் அந்த கேஸை. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் வாழ்கிற ஒரு வீட்டில் கூட வடமேற்கில் டாய்லெட் இருக்காது, எப்படியாவது மாற்றணும், எப்படியாவது எடுத்தணும்னு. ஏன்னா எங்கள் அம்மா இருந்ததுனால நான் எந்த விஷயமும் செய்யலை. ஆக்சுவலாக இனிமேல் நான் அதை எல்லாமே ரெக்டிஃபை பண்ணிடுவேன், நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றிடுவேன். நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். அப்போ வடகிழக்கில் கிச்சன் அமைக்காதீங்க. வடகிழக்கு மூளைங்கிறது மிகப்பெரிய புனிதமான மூளை. உங்கள் தலைப்பகுதியில் நெருப்பை வச்சு எரிச்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ பூஜை ரூம் போட்டாலும் தப்பு தான், நீங்கள் சமையல் அறை போட்டாலும் தப்பு தான். அப்போ வடகிழக்க சமையல் அறை போடையில உயரமாக போட்டுருவீங்க. அது போட்டால் அதை விட மிகப்பெரிய தவறு நிச்சயமாக. அப்போ பெண்கள் தான் டாமினேஷனாக இருக்கும், ஆண்கள் அந்த வீட்டில் டம்மியாக இருக்க முடியும். அப்போ உங்கள் வீட்டில் வடகிழக்கில் கிச்சன் கிச்சன் வச்சுருந்தீங்கன்னா எந்த வாஸ்துக்காரையும் கூப்பிடாதீங்க, யாரையும் கூப்பிடாதீங்க. நீங்களே அடித்து உடச்சி தென்கிழக்கில் கொண்டு போய் வச்சிருங்க. அவ்வளோதான் நான் சொல்லித்தரேன், எளிமையாக சொல்லித்தரேனே. நீ யாரையுமே கூப்பிடாதயா, நீ போய் தென்கிழக்கில் கொண்டு போய் அழகாக ஜம்முன்னு வையா. இதே ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கையா, அங்கே வந்து இந்த ரூல் ப்ளே பண்ணுமானா ப்ளே பண்ணாது. தென்கிழக்கில் நீ கிச்சன் வச்சிருக்க ஒரு கல்யாண மண்டபத்தில் வேலை செய்யுமா? நிச்சயமாக செய்யாது. ஏன் சார்? அப்போ அங்கே அடுப்பு தானே சார் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அங்கே ஆயிரம் பேர்த்துக்கு சமைச்சிங்கன்னா ஐநூறு பேர் தான் சாப்பிடுவோம், ஐநூறு பேர் சாப்பிட மாட்டான். அங்கே எங்கே சார் கிச்சன் வைக்கணும்? அங்கே வந்து வடமேற்கு மூலையில் கிச்சன் வைக்கணும். எங்கே வைக்கணும்? வடமேற்கு மூலையில் தான் கிச்சன் வைக்கணும். ஒரு திருமண மண்டபத்தில் ஒரு திருமணம் பண்ணுற ஆள்கிட்ட கிச்சன் வந்து எங்கே போனால் வடமேற்கில் போடணும். அப்போ நீங்கள் எவ்வளோ சமைச்சாலும் சரிங்க சார், அள்ளிக்கிட்டு போவோம் சார். நீங்கள் ஆயிரம் பேர்த்துக்கு சமைச்சா ஆயிரத்தி முந்நூறு பேர் வந்து சாப்பிட்டு போவான், சாப்பாடு காலி ஆயிடும் சார். நீங்கள் இது எப்படி சார் தெரியும்? என்கிட்ட மண்டபம் இருக்குது, அந்த மண்டபத்தில் தென்கிழக்கில் ஒரு கிச்சன் போடையில் சாப்பாடே ஓடல. அதே கிச்சனை தூக்கி வடமேற்கில் தூக்கி போட்டதுக்கப்புறம் ஆயிரம் பேர் வருவாங்க சார் சமைச்சு போடுங்கன்னா ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து இந்தா இந்தான்னு உட்கார வச்சு சமைச்சு போடணும். அப்போ சாப்பாடு வீணாக போகுது, சாப்பாடு அனைத்துமே பறந்து போயிடும். அப்போ கிச்சன் போடுறதுலையும் சார் இதே வீட்டில் கொண்டு போய் வடமேற்குல கிச்சன் போட்டுமா சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்போ நம்ம வீட்டில் பொம்பளை ஆள் என்ன மிஷினா இயந்திரமா? சமைச்சு முடிப்பாங்க, அப்போ யாராவது வருவாங்க, திருப்பி சமைக்கணும், வருவாங்க, யாராவது சமைக்கணும், இதே மாதிரி ரொட்டேஷனாக இருக்கும். அப்போ வீட்டுக்குன்னா தென்கிழக்கு தான் சிறப்பு, அதே திருமண மண்டபத்துக்குன்னா வடமேற்கு தான் சிறப்பு. அவ்வளோதான் சிம்பிள் கான்செப்ட். இப்போ திருப்பதினா நம்ம என்ன சொல்லுவோம்? பெருமாளை போய் எத்தனை தடவை பார்த்துருங்க கேட்போம், ஏய் திருப்பதி போனோம் எங்கடா லட்டும்போம். அப்போ அந்த திருப்பதியில் லட்டை எங்கே தயார் பண்ணுறான்? வடமேற்கில் தயார் பண்ணுறான். உலக பிர பிரசித்தி பெற்ற பிரசாதமாக மாறுது லட்டு. அதுதான் உண்மை கான்செப்ட். அப்போ நம்ம சமையலில் குடியும் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பகுதியில் தலைப்பகுதியில் சமைக்கிற மாதிரி வடகிழக்கு. அப்போ நிச்சயமாக வடகிழக்கு பகுதியில் சமைக்காதீங்க. வடகிழக்கில் சமைக்காமல் நிச்சயமாக எங்கே பண்ணணும்? தென்கிழக்கில் சமைங்க. அதே மாதிரி ஒரு கல்யாண மண்டபம் நிச்சயமாக ஒரு பெரிய மஹால் இருக்குது, ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது, ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது, ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. எங்கே இருந்தாலும் சமைச்ச பொருட்களை வடமேற்குக்கு கொண்டு போங்க. அப்போ நிறைய சாப்பாடு விற்றுக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மை, நூற்றுக்கு நூறு. விற்காத பொருளை கொண்டு போய் வடமேற்கில் வைங்க, விற்றுரும், அவ்வளோதான். அப்போ நம்ம வீட்டில் கூடயும் திருமணம் ஆகிற ஆகி பொண்ணு கல்யாணம் ஆகாமல் இருக்கா, திருமணம் ஆகாமல் பொண்கள் இருக்கா, வடமேற்கில் ஒரு ரூம் கொடுங்க, உடனே அவங்க வேறு வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுதான் உண்மை. வடமேற்கு வந்து வீட்டை விட்டு வெளியே தள்ளிடும். நான் சொல்கிற விஷயம் உண்மை. இந்த டாய்லெட் ஏன் போடக்கூடாது அப்படிங்கிறத யாராவது ரெண்டு பேர் கமெண்ட் போடுங்களேன். ஏன் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடக்கூடாது? ஏன் சார் வடமேற்கு தானே டாய்லெட் போடணும்னு சொல்கிறீங்களே? யாராவது ஒருத்தர் வந்து நல்ல கம கமெண்ட் போடுங்களேன் பார்ப்போம். ஏதாவது ஒரு விஷயத்த ஏன் போடணும் வடமேற்கு மூலையில், இல்லை ஏன் போடக்கூடாது, ஏதோ ஒன்று சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கமெண்ட்டில் கொடுங்க. என்ன கொடுங்க? வடமேற்கில் டாய்லெட் போட்டால் நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னா சொல்லுங்கள். இல்லைங்க வடமேற்கில் டாய்லெட் போட்டால் தப்பான விஷயம் நடக்கும், இதை நிச்சயமாக சொல்லுங்கள். நாளைக்கு வடமேற்கு மூலையில் ஏன் டாய்லெட் போட்டால் உடச்ச குடும்பமும் வீணாக போகும், உடைச்சவரும் வீணாக போயிடுவார்னு சொன்னவருக்கு நாளைக்கு நல்லா நிச்சயமாக பதில் கொடுப்போம், நூறு சதவீதம் கொடுப்போம். நாளை மீண்டும் சந்திப்போம். நிச்சயமாக இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.